वां ह्रीं वागधीश्वरी क्रां ह्रीं ह्रूं कालिका देवी शां श्रीं शूं मे शुभम्।
குருவே சரணம், குருபாதம் சரணம். என் குருநாதர் தவ திரு மதுரை முருகன் அண்ணாச்சி பாதங்கள் சமர்ப்பணம். rudhrakaali ஆன்மீக குருகுல உறவுகளை, இன்றைய பதிவு மாந்திரிகத்தில் நீங்கள் நிறைய தேடிருப்பீங்க, நிறைய குருமார்களை சந்திச்சிருப்பீங்க. மாந்திரிகத்தை தொழில்முறையாக செய்யணும், மாந்திரிகத்தை கற்றுக்கிறணும், அதிக இடங்கள்ல அலைஞ்சிருப்பீங்க, நிறைய தோல்விகளையும் பார்த்துருப்பீங்க, சரியான வழிகாட்டுதல் கிடைச்சிருக்காது. இது வரைக்கும் நிறைய தோற்று தான் போயிருப்போம். இந்த மாதிரி மனநிலையில தான் நிறைய பேர் இருக்கீங்க. மாந்திரிகங்கிறது ஒரு தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலையை முறைப்படி பயிற்சி எடுத்தால் அனைவருக்கும் இந்த கலை சித்தி. அதுக்கு தேவையான விஷயம் சரியான குரு வேணும், சரியான வழிகாட்டுதல் வேணும். அதுக்கப்புறம் உங்களோட முயற்சியும் பயிற்சியும் ரொம்ப முக்கியம். மாந்திரிகம்னா அப்புறம் அடுத்த நிலை என்ன நினைக்கிறாங்கன்னா, மாந்திரிகம்னா இவங்களுக்கு தான் வரும், இவங்களுக்கெல்லாம் வராது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் இருக்காங்க. மாந்திரிகங்கிறது அப்படி கிடையாது. முயற்சி செய்த அனைவருக்குமே மாந்திரிகம் சித்திக்கும். அதுக்கான முயற்சியும் பயிற்சியும் மட்டும்தான் தேவை. இவங்களுக்கு வரும், அவங்களுக்கு வரும், வராது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. ஆண் பெண் பேதம் என்பதும் கிடையாது. அடுத்த நிலைக்கு போவோம். அடுத்த நிலை என்னென்னா, மயான பூஜைக்கு போகணும், மயானத்தில் போய் நைட்டில் போய் பூஜை பண்ணணும், மயான பிரயோகங்கள் பண்ணணும், குடும்பத்தை துறந்துடணும், துறவரமாக ஆயிரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சரிங்களா? மயானம் போகணும், மயானத்தில் போய் பூஜை பண்ணணும் அப்படிங்கிற மெத்தடில் இல்லை, தேவையும் இல்லை. தேவைப்படுறவங்க செய்யலாம். என் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்த வித்தைகள் சொல்லில் அடங்காது. அவ்வளோ வித்தைகளை என் குருநாதர் எனக்காக கற்றுக் கொடுத்துருக்காரு. அதை சைவ முறையும் உண்டு, அசைவ முறைகளும் உண்டு. பொதுவாக மாந்திரிகத்தில் இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிறணும். கரு குரு திரு. கரு குரு ரொம்ப முக்கியம். தொட்டு கட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. இன்னைக்கு நிறைய ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, வாட்ஸ்அப்பு, அப்புறம் தினம் ஒன் டே கிளாஸ், ஒரு நாள் பயிற்சி வகுப்பு, இப்படி நிறைய இடங்களுக்கு போகிறீங்க. சரிங்களா? புத்தகத்தை பார்க்குறீங்க, ஃபேஸ்புக்கில் நிறையா வருது, சித்தர்கள் எழுதின பாடல்கள், சித்தர்கள் சொல்லி கொடுத்த முறைகள், இதை வந்து சொந்தமாக பயன்படுத்து. அதெல்லாம் மாந்திரிகம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, அதெல்லாம் மாந்திரிகம் கிடையாது. மாந்திரிகங்கிறது ரொம்ப ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். அதை உணர்ந்த ஒரு குருநாதர் தான் தன்னுடைய சிஷியர்களுக்கு உபதேசிக்க முடியும். இது எப்படி இருக்கும், அவங்களோட அனுபவம், அவங்களோட வழிகாட்டுதல், அவங்களோட முறைகளை நம்ம பின்பற்றினா மட்டும்தான். வெறும் ஏட்டு சுரக்க களி என்னைக்கும் கறிக்கு உதவாது. புத்தகத்தை படித்தேன், ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மந்திரம் வந்துச்சு, இந்த எந்திரத்தை போடுங்க, இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அப்படின்னு சொல்கிறது ஒரு நாள் பயிற்சி வகுப்பில் போயிட்டு மாந்திரிகத்தை முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கிறலாம், மாந்திரிகத்தை நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சரியான குருநாதரை தேர்ந்தெடுங்க. குருநாதருக்கு விசுவாசியாக இருங்க, குருநாதருக்கு உண்மையாக இருங்க, இருந்து இந்த வித்தையை கற்றுக்குங்க. இது குருவழி சிஷியர்களுக்கு மட்டுமே உபதேசிக்கிற ஒரு கலை. மாந்திரிகங்கிறது. அதேமாதிரி மாந்திரிகத்தில் வந்து பாவம் புண்ணியம்லாம் இருக்குது. இதை செஞ்சால் நம்ம குடும்பத்துக்கு பாவம் வந்து சேரும், நம்ம இதை செஞ்சால் நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அதிகமாகும், நம்ம குடும்பம் பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. சரிங்களா? இதை பற்றி பேசணும்னா மிகப்பெரிய பதிவு நான் கொடுக்கணும் இதுக்கு. சரிங்களா? ஏன்னா நானும் குடும்பஸ்தன், எனக்கும் பிள்ளைகள் இருக்குது. சரிங்களா? பாவம் புண்ணியங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. முதல் அதை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அஷ்டகர்மா அப்படின்னு சொல்கிறதா இந்த மாந்திரிகம். மாந்திரிகத்தில் வந்து 8 கலைகள் உண்டு, 8 பிரிவுகள் உண்டு. அதில் வந்து வசியம், மோகனம், ஆகர்ஷணம், விதுவேசனம், பேதனம், ஸ்தம்பனம், உச்சாடனம், மாரணம் அப்படிங்கிற 8 பிரிவுகள் கொண்டதான் மாந்திரிகம். ஓரலாக சொல்கிற வார்த்தைகள். சரிங்களா? ஆனால் மாந்திரிகம் வந்து ஒரு கடல். இந்த 8 மட்டுமே கிடையாது. இதுக்குள்ள இன்னும் ஆழம் போக போக நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய மீன்கள் இருக்குது, நிறைய நண்டு வகைகள் இருக்குது, சங்கு வகைகள் இருக்குது. இந்த ஆழ்கடலில் போய் எவன் இறங்கி முத்தெடுக்கிறானோ அவனே மிகப்பெரிய மாந்திரிகத்தில் போக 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 உள்ளே போக போக நிறைய ரகசியங்கள் இருக்குது. இது வரைக்கும் விண்வெளி ஆராய்ச்சி பண்ணிட்டாங்க. இது வரைக்கும் அதேமாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, பார்த்துருப்பீங்களா? இது ஜோதிட மிகப்பெரிய கடல், மாந்திரிகம் மிகப்பெரிய கடல் அப்படிங்கிற ஒரு கலையை பஞ்சபட்சி ஒரு கடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை வந்து எல்லாமே கடலுங்கிற வார்த்தையோட ஒப்பிட்டு தான் சொல்லியிருப்பாங்களே ஒழிய அண்ட சராசரத்தோட ஒப்பிடல. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு இருக்க விஞ்ஞானம் முறையில் பார்த்தீங்கன்னா அண்டாசரத்தை நிறைய ஆய்வுகள் செஞ்சிட்டாங்க. ராக்கெட் அனுப்பிட்டாங்க, நிறைய சேட்டலைட் அனுப்பிட்டாங்க, சூரிய மண்டலத்துக்கே இப்போ அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி வான்மண்டலத்தில் அவங்களோட எல்லைகள் ரொம்ப விரிஞ்சு ஆய்வுகள் தொடர்ந்துருச்சு. ஆனால் கடல் மட்டத்தை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியல. ஆழ்கடலுக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேலே உள்ள யாருனாலையும் போக முடியல. உள்ள இன்னும் என்ன இருக்குங்கிறது இன்னும் தெரியல. அது மாதிரி மாந்திரிகங்கிறது தேட தேட வந்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு தெய்வீக கலை. இதை வந்து ஒரு தப்பான கலையாக என்னைக்கும் பார்க்காதீங்க. இது ஒரு அடுத்தவனை வந்து நம்ம கெடுக்கிறதுக்காக செய்கிற வித்தை, இது அடுத்தவன் வாழ்க்கையை கெடுத்துரும், அடுத்தவனுக்காக இது பாதகத்தை செஞ்சிடும் அப்படிங்கிற மனநிலையை தூக்கி போடுங்க. இது ஒரு தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலையை சித்து நிலை அடைந்தாதான் முத்தி நிலை அடைய முடியும். முத்தி நிலை அடைஞ்சாதான் இறைவனை காண முடியும். நீயே கடவுள். அதுக்கு முதல் படி சித்தி நிலை. இந்த சித்தி நிலையில இருக்கிறது மாந்திரிகம். இதோட முத்தி நிலை நானே இறைவன், அகபிரம்மா அப்படின்னு சொல்றவன். சரி, எல்லாமே கடவுள், நானே கடவுள் அப்படிங்கிற இது வந்து போக போக அனுபவத்தில் ஒவ்வொரு விஷயமா வரும். சரி, விஷயத்துக்கு வரேன். இவ்வளோ விஷயம் பேசியிருக்கேன். சரியான வழிகாட்டுதல் வேணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நான் வந்து மாந்திரிக அடிப்படை பயிற்சியிலிருந்து ஆரம்பித்து வகுப்புகள் கொடுக்குறேன். இதுக்கு முறையாக தீட்சை வாங்கணும். ஒரு ஏட்டுச்சுரக்க கறிக்கு உதவாத ஒரு புத்தகத்தில் ஒரு மந்திரத்தை கொடுத்து அந்த மந்திரத்துக்கான எந்திரங்கள் கொடுத்து ஏதோ ஒரு மை பாகத்தை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் மை கிடையாது, அது பேரெல்லாம் பொய். சரிங்களா? அந்த மாதிரிலாம் மையெல்லாம் வேலை செய்யாது. மையங்கிறது வேறு. அதுக்கான ரகசிய வித்தைகள் இது வந்து குருவழி மாணவர்களுக்கும் சிஷியர்களுக்கும் உபதேசிக்க வேண்டிய ஒரு வித்தை.
இந்த வித்தையை வந்து சரியான குரு மூலியமாக கற்றுக்கிறணும். இப்போ நம்ம rudhrakaali ஆன்மீக குருகுல இறைக்கல்வி பயிற்சி மையம் மாந்திரிக தேடலில் உள்ளவங்க, இது வரைக்கும் மாந்திரிகத்தை கற்றுக்கணும்னு நினச்சி தோற்று போனவங்களுக்காக மட்டுமே என்னுடைய இத்தனை வருட அனுபவங்கள், என் குருநாதர் உபதேசித்த முறைகள், நான் அதில் வெற்றி கண்ட முறைகள், இதை வந்து பாடமாக எடுக்க போகிறேன். அடிப்படையிலேருந்து முறையாக வந்து குருநாதர் தொட்டு தீட்சை கொடுக்கணும். அந்த தீட்சைக்கு அப்புறம் இது அஷ்ட கணபதியை வைத்து செய்யும் முறை. சரிங்களா? சுத்த சைவ பூஜை தான். சைவ முறையில் இதை கையாளணும். சரிங்களா? அதுக்காண்டி பலி பூஜை அப்படிங்கிற சப்ஜெக்ட்லாம் நான் போகிறதே கிடையாது. எனக்கு அதில் உடன்பாடும் கிடையாது. பலி பூஜை கொடுக்கணும் அந்த மாதிரிலாம் ஒரு விஷயம்லாம் கிடையாது. அஷ்டகர்மா, அஷ்ட கணபதிகளை வைத்து எப்படி இந்த அஷ்டகர்மா அப்படிங்கிற ஒரு வித்தையை எப்படி ஆட முடியும், இதுக்கு முறைப்படி தீட்சை கொடுத்து கணபதி உபாசனை கொடுத்து கணபதியை வந்து காட்சி அவரோட காட்சி உணர வைத்து அதுக்கப்புறம் அடுத்த நிலைகளில் ஒவ்வொரு விஷயங்களையும் போதிச்சு அதோட செயல்பாடு எப்படி செயல்படுத்தணும், அதோட பிரயோக முறைகள் எப்படி, இதுக்கான கரு வேணும். எதுக்குமே ஒரு கரு இல்லாமல் ஒரு விஷயம் உருவாகாது. நல்லா பார்த்துருப்பீங்க. இப்போ ஒரு கருன்னு சொல்லுவாங்க, ஒரு கதையை எடுத்துக்கோங்க, ஒரு படத்தை எடுத்துக்கோங்க, இதில் கரு என்ன, அந்த கருங்கிற ஒரு விஷயம் முக்கியம். முதல்ல வந்து கரு, அப்புறம் உரு, அப்புறம் திரு. கருனா மைபாகம், உருனா மந்திரம், திருனா என். இதுவே கரு. நான் இந்த கரு, நான் கருவுல இருந்து தான் வந்திருக்கேன், நீங்களும் கருவுல இருந்து தான் வந்திருக்கீங்க. கரு எனக்குள்ள இறைவனை உள்காண்றேன், அதுவே உரு, நானே திரு. இந்த ரெண்டு நிலையை அடைஞ்சிட்டேன்னா நானே தெய்வமாக மாறிடுறேன். நானே தெய்வம், நானே கடவுள், எனக்குள்ள இருக்க கடவுள். கடவுளை வெளியே தேடாதீங்க, உங்களுக்குள்ள தேடுங்க. கடவுள் உங்களுக்குள்ள தான் இருக்கு. இதுதான் மாந்திரிகம் சொல்லுது, ஆன்மீகம் இதுதான் சொல்லுது, ஞான நிலைகளும் அதுதான் சொல்லுது. கடவுளை வெளியே தேடாத, உனக்குள்ள தேடு, நீயே கடவுளாக மாறு அப்படிங்கிறதான் ஆன்மீகம் சொல்ற வார்த்தை. அதை தான் மாந்திரிகமும் சொல்லுது. அதுல வந்து முதல் நிலை சித்தி நிலை. இந்த அஷ்டகர்ம பயிற்சி, இந்த அஷ்டகர்ம பயிற்சி முழுசா முடியுங்க. இது வரைக்கும் யாரும் சொல்லாத ரகசியங்கள், இது வரைக்கும் நான் அனுபவத்துல உணர்ந்து நான் செய்த வித்தைகள் மட்டுமே கல்வியாக உங்களுக்கு போதிக்கப்பட போகும். இதுக்கு நேரில் வரணுமா? அப்போ பயிற்சினா இது எப்படி இருக்கும், இந்த பயிற்சி விவரங்கள் எப்படி இருக்கும், என்னென்ன பயிற்சி எடுக்கணும், என்ன மாதிரி செய்யணும், உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்கள் பயிற்சி செய்ய போகிறீங்க. இதுக்காக நீ மயானம் போகணும், சுடுகாடு போகணும், அங்கே போய் நைட்டில் உட்காந்து பூஜை பண்ணணும், அங்கே பலி பூஜை கொடுக்கணும், கோழி அறுக்கணும், ஆடு அறுக்கணும், அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் வீட்டில் இருந்து நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க. அதுக்கான உபதேசங்கள், உபாசனை கொடுத்து உபதேசங்கள் கொடுத்து உங்களுக்கான வழிமுறைகள் காமிச்சு முதல்ல வந்து கணபதி உபாசனை முடித்து, அதுக்கப்புறம் அஷ்டகர்மாங்கிற அஷ்ட கணபதிகளை எப்படி சித்தி செய்கிறங்கிற நிலையை கொடுத்து, அதுக்கப்புறம் எந்திரத்தை எப்படி உருவாக்கணுங்கிற நிலையை கொடுத்து, அதுக்கப்புறம் கரு எப்படி உருவாக்குங்கிற நிலையை கொடுத்து, அதுக்கப்புறம் பிரயோக நிலை. இந்த 5 நிலை இருக்குது. இந்த 5 நிலையும் 5 மாத வகுப்பாக வரும், மாதம் ஒரு வகுப்பாக வரும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வகுப்பு முடிஞ்ச உடனே இல்லை இந்த வகுப்பு நடந்துக்கிறப்ப இந்த ஊடால ஒரு மாதம் நான் உங்களுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன், இதெல்லாம் செய்யணுங்கிற நான் ஒரு விஷயத்தை கொடுத்து உங்களுக்கு நான் ஒரு கைடன்ஸ் கொடுக்குறேன், இதை மாதிரி நீங்கள் பண்ணணும், இதுதான் ப்ரொசீஜர், இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறப்பையும் சரி, உங்களுக்கு எப்போ சந்தேகம் வந்தாலும் என்னிடம் தொடர்பு கொள்ளலாம். நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப நான் போதிப்பேன், திரும்ப திரும்ப அதை தெளிவுபடுத்துவேன், திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுப்பேன். ஒரு விஷயத்தை அதோட முடிப்பவன் கிடையாது. புரியலன்னா புரிய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இதுவே ஒரு குருவுக்கு சரியான விஷயமா இருக்கும். அப்போ உங்களுக்கு இந்த 5 மாத பயிற்சியில் உங்களுக்கு அனைத்து விதமும் முடிச்சு 100% நீங்கள் மாந்திரிகராக ஆகலாம். அவ்வளவும் சைவ முறை. இதில் பலி பூஜை எதுவுமே கிடையாது. சரிங்க? ஆண் பெண் பேதம் கிடையாது, இனம் மொழி ஜாதி எதுவும் கிடையாது. யார் வேணாலும் விருப்பம் உள்ளவர்கள் அனைவரும் இந்த வித்தையை கற்றுக்கலாம். இதோட தேவை என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், என்னுடைய ஃபோன் நம்பர் அதே தான். இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. இதோட கட்டண அடிப்படையில் தான் கொடுக்குறது. சரிங்களா? இதுக்கு நான் சும்மா உபதேசம் கொடுக்குறதுக்கு, ஏன்னா நான் பல வருஷம் ஆய்வுகள் செஞ்சுருக்கேன், பல வருஷங்கள் தேடி இருக்கேன். எந்த பொருள் இலகுவாக கொடுத்தா சும்மா கொடுத்தாலாம் மனசில் நிற்காது. சரி, எனக்கு ஜீவாதாரம், எனக்கு வாழ்வாதாரம் இருக்குது, ஜீவாதாரம். நான் போகிறக்குள்ளே இந்த வித்தையை ஒரு 100 பேர்த்துக்காவது முழுசாக கொடுத்துட்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். அந்த 100 பேரில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. என்னுடைய வாக்கு இது வரைக்கும் என்னை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, என்னோடய குரூப்பில் இருக்கீங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்க. நான் ஒரு விஷயம் கொடுத்தா எப்படி வேலை செய்யுங்கிறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். என்னுடைய ஃபேஸ்புக்கும் சரி யூடியூப்லேயும் சரி நான் ஒரு விஷயம் கொடுக்குறேன்னா பொதுவாக நான் கொடுக்க மாட்டேன். கொடுக்குறேன்னா சரியான முறைகள் மட்டுமே கொடுப்பேன். சும்மா வாய்க்கு வர்றதெல்லாம் கொடுக்குற விஷயம்னா எனக்கு உடன்பாடு கிடையாது. உங்களோட மணியையும் உங்களோட நேரத்தையும் உங்களோட பணத்தையும் உங்களோட பொன்னான நேரத்தையும் வீணடிப்பதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. செய்வதை திருந்த செய் அப்படிங்கிறத என்னுடைய நிலைப்பாடு. சரியான வித்தையை கொடுக்குறேன், சரியான முறையில் கற்றுக் கொடுக்குறேன். நம்பிக்கை இருந்தால் என்னோட சேர்த்து பயணம் செய்யுங்க. 100% உங்களை மாந்திரிக தொழிலில் ஜெயிக்க வச்சு காட்டுறேன். உங்கள் அனுபவத்தில் நீங்கள் தான் செய்யணும். எல்லாமே நான் செஞ்சுட்டு கிரீடட் நீ வாங்கிக்கோங்கிறதெல்லாம் எனக்கு கிடையாது. நீங்கள் செய்யணும், அதுக்கான முயற்சி நீங்கள் எடுக்கணும், அதுக்கான பயிற்சி நான் கொடுப்பேன். அதுக்கான முயற்சியும் நீங்கள் எடுத்தால் நிச்சயம் 100% ஜெயிப்பீங்க. இதில் என்னைக்கு மாற்றுக்கிறது கிடையாது. என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு முழு இன்னும் விளக்கம் வேணுமா, இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு முழு விளக்கம் கொடுக்குறேன். என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சிக்குங்க. நிறைய பதிவுகள் கொடுக்குறேன், மாந்திரிக பதிவுகள் கொடுக்குறேன், தாந்திரிக பதிவுகள் கொடுக்குறேன், பயன்படுத்திக்குங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரே இதே தான். நல்லது ஆன்மீக உறவுகளை, மீண்டும் உங்களை வேறு ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குருவே சரணம்.